எங்கள் வாழ்வு.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
விரிவான செய்திகள். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் திருமதி பிரேமலதா விஜயகாந்தின் திருமண நாளையொட்டி அவருக்கு ஆயிரக்கணக்கான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி திருமதி பிரேமலதா விஜயகாந்தை கரம் பிடித்தார் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த். கேப்டனின் திருமண நாளையொட்டி அவரது மகன்களான விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் ஆகியோர் தமது பெற்றோருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தேமுதிக இளைஞர் அணி செயலாளர் எல் கே சுதேஷ் தமது குடும்பத்தினருடன் கேப்டன் விஜயகாந்த் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தம்பதிக்கு மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தேமுதிக தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், நகர ஒன்றிய கிளைக்கழகை சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கேப்டன் விஜயகாந்த் திருமதி பிரேமலதா விஜயகாந்திற்கு திருமண நாள் வாழ்த்து தெரிவித்தனர்.